ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பேக்கரியில் இருக்கும் இல்லையா முந்திரி பிஸ்கெட், அந்த முந்திரி பிஸ்கெட் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். பேக்கரியில் மைதாவில் செய்வாங்க. நான் எங்கள் வீட்டில் சின்ன குழந்தைக்கு ரெண்டு வயசு குழந்தைக்காக கோதுமை மாவுலேயே செய்யலான்னு பண்ணியிருக்கேன். இரநூறு கிராம் மைதா மாவு எடுத்துக்கோங்க. அது கூட ஒன்றரை ஸ்பூன் ரவை. அது வறுத்த ரவையாக இருந்தாலும் சரி, அது சாதாரணமாக இருந்தாலும் ஓகே தான். ரவை ஒரு ஒன்றரை ஸ்பூன், ஒரு கால் ஸ்பூன் சால்ட்டு. எதுக்காகன்னா இது வந்து ஃபுல்லாக சால்ட்டு, சர்க்கரை, உப்பு, சீரகம் எல்லாம் சேர்ந்து அந்த மென்று சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட ஒரு ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு பிஞ்சு ஓமம் நல்லா கையில் தேய்ச்சி போட்டோம்னா இந்த வாசம் நல்லா பரவி இருக்கும் அந்த மாவில் பிசையும் போது. அதே மாதிரி ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் சீரகம். அந்த சீரகத்தையும் அதே மாதிரி கையில் நல்லா உள்ளங்கையில் வச்சு ஒரு தேய் தேய்ச்சி போட்டோம்னா அதுவும் அந்த வாசத்தை நல்லா எல்லாம் எவாப்ரேட் பண்ணும் எல்லா இடத்துக்கும் அந்த மாவில். அது சாப்பிடும்போது ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ இதை இதை நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கலரி விட்டுட்டு, நல்லா கலரிட்டு காய்ச்சின எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் இதில் விடணும். ரெண்டு ஸ்பூன் காய்ச்சின எண்ணெயை விட்டு நல்லா கலந்து எல்லா பக்கமும் ஒரு சேர கலந்து விட்டுடணும். நம்ம கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசையணும். ஏன்னா சர்க்கரை இருக்குது, இலகிடும் சீக்கிரம். ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது மாவு, அதனால் இலகிடும். டைட்டாக இப்போ எப்படி பிசைஞ்சு வச்சிடணும் அந்த மாதிரி பிசைஞ்சிடணும். ஒரு கரெக்டாக ஒரு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டு நம்ம சப்பாத்திக்கு திரட்டுற மாதிரி இப்படி திரட்டிக்கணும். நல்லா ஒரு திக்னஸ் இருக்கணும். ஒரு கால் அங்குலம் ஹைட் இருந்தால் போதும், கால் இன்ச்சு நல்லா அந்த ஹைட்டில் அந்த அளவுக்கு திக்னஸ் வேணும். ஏன்னா பிஸ்கெட் போடும்போது உப்பி வரும் நல்லா. அப்புறம் இது எப்படி அந்த முந்திரி ஷேப் பண்ணுறதுன்னா, நான் ஒரு சின்ன ஒரு மருந்து கப்பு இருக்கும் இல்லையா, குழந்தைங்களுக்கெல்லாம் மருந்து கொடுப்போம் இல்லையா சிரப்பு, அந்த கப்பு என்கிட்ட இருந்தது. சரி அதை வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் ஆக்சுவலாக ரவுண்ட் ரவுண்டாக பண்ணலான்னு நினச்சேன். இதை வச்சு இப்படி முந்திரி மாதிரி கட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு கட் பண்ணேன். கிளியராக முந்திரி மாதிரியே வந்துருச்சு எல்லாமே. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன், சரி பா ட்ரை பண்ணலாமே எப்படி தான் வருமானு பார்க்கலான்னு பார்த்தா கரெக்டாக வந்துருச்சு எனக்கு. இந்த மாதிரி மொத்த மாவையும் போட்டு, ஆனால் கொஞ்சம் பொறுமையாக செய்யணும், மெனக்கெடணும். எப்படி பார்த்தாலும் ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளே எல்லாமே முடிச்சிடலாம். நம்ம என்ன வா ஒரு பத்து நாளைக்கு இருபது பதினஞ்சு நாளைக்கு செ செய்து கொடுத்துட்டோம்னா நாலு நாள் போட்டு கொடுத்தா அந்த குழந்தைங்கக்கிட்ட ஈஸியாக இருக்கும். வெளியே வாங்க வேண்டாம், மை மைதா கொடுக்க வேண்டாங்கிற ஒரு எண்ணம், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்காக மொத்தமே பார்த்து பார்த்து பண்ண முடியாது, எப்போவாச்சும் கொடுக்க தான் செய்கிறோம். அப்புறம் ஒரு கடாயில் எண்ணெயை வச்சுட்டு வடை சட்டியில் எண்ணெயை ஊற்றிட்டு மிதமான சூடு, நல்லா சூ சூடு இருக்கிற மாதிரி. ஏன்னா கோதுமை மாவு சீக்கிரம் கருத்துரும், கை விடாமல் நல்லா கிண்டி விடணும். அதனால் சூடு கொஞ்சம் நல்லா தெரியும் அந்த அனல் அதில் இருக்கும்போது இந்த மாதிரி போடுங்க. போட்ட உடனே அது பொரிய ஆரம்பிச்சிடும். நல்லா கலராக அழகாக வரும். சுற்றி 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 விடுங்க. ரொம்ப நசுக்கிடாமல் பொறுமையாக இந்த மாதிரி சுற்றி விடும்போது எல்லாம் ஒரு மாதிரி வேகும். அப்படியே போட்டுட்டு விட்டுட்டோம்னா கீழே வெந்துடும், மேலே வேகாது, அந்த மாதிரி இருக்கும். அதே நம்ம இப்படி சுற்றி விட்டு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈவனாக வெந்திருக்கும், எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந் கலர் வந்த உடனே எடுத்துடுங்க. எடுத்துட்டு மீதி இருக்கிற மாவையும் இந்த மாதிரி போட்டு எடுத்துட்டு குழந்தைங்களுக்கு ச சர்வ் பண்ணுங்கள். எப்படி இருக்குது சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ண.